மகாகவி பாரதி சொல்லுவார், அந்த அம்பிகையை யார் தொழுகிறார்களோ, யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பெரிய வரம் கிடைக்கும் என்று சொல்கிறார். பிறவிதோறும் பிறவிதோறும் நமக்கு அம்மாவாக வரக்கூடிய அந்த பராசக்தி பல்வேறு இடங்களிலே பல்வேறு பெயர்களிலே காட்சி தருகிறாள். நான் ஆட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு, கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி நகர் தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு, கோனாட்சி பல்லவர்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு, கொடுங்கோலாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. ஆறென்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும், நிற்கும் பேர் மாறி ஊர் மாறி உருமாறி கருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரை. மதுரையிலே 64 திருவிளையாடல்களை நடத்தி சிவபெருமான் மிகப்பெரிய சாதனை செய்திருக்கிறார். மதுரையினுடைய மண்ணிலே அவர் நடக்காத இடம் இல்லை. 32 சித்தர்களுடைய ஜீவசமாதி அதற்குள்ளே இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். வைகை நதி கரையில் ஒரு தெய்வ சந்நிதானம், கை வணங்கி உய்பவர்க்கு காத்திருக்கும் புவனம், மொய் குழலும் மைவிழியும் மொய்த்திருக்கும் வதனம், புன்னகைக்கும் அன்னை மீனாட்சி பதம் சரணம். பாண்டியனின் செல்வி அவள் வேண்டும் வரம் தருவாள், ஆண்டவனின் தேவி அவள் அழைத்தவுடன் வருவாள், தீண்ட வரும் தீவினைகள் தீர்த்து நலம் புரிவாள், திருவடியில் தொழுபவர்க்கு இருவிழியில் தெரிவாள். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. எபிக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, ஆடி மாதம் என்று சொன்னாலே நாம் அம்பிகையை வழிபாடு செய்வதிலே எப்பொழுதும் பிரியமாக இருப்போம். ஆடி மாதம் மற்றும் மார்கழி மாதம் இந்த உலகத்திலே இரண்டு நேரங்களை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. நம்முடைய ஒரு ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாள். இந்த ஆடி மாதம் என்பது மாலை நேரமாகவும் மார்கழி மாதம் என்பது காலை நேரமாகவும் இருக்கிறது. தேவர்களுடைய மாலை நேரத்திலே நாம் அம்பிகையை வழிபாடு பண்ணுவது, பராசக்தியை வழிபாடு பண்ணுவது நம்முடைய தமிழ்நாட்டிலே தொன்று தொட்டு வரக்கூடிய கலாச்சாரமாக திகழ்கிறது. இத்தகைய ஆடி மாதத்திலே நம்முடைய சேனல் மூலமாக அம்பிகையை நாம் சிந்திப்பதற்காக, அம்பிகையினுடைய அருளை பெறுவதற்காக, அம்பிகையினுடைய அருளினாலே எல்லோரும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ்வதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பிகையை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த அம்பிகையினுடைய மிகப்பெரிய வரத்தை பெறுவது என்பது நம்முடைய பேராக இருக்கிறது. மகாகவி பாரதி சொல்லுவார், அந்த அம்பிகையை யார் தொழுகிறார்களோ, யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பெரிய வரம் கிடைக்கும் என்று சொல்கிறார். அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்று சொல்கிறார். அப்படி அதிக வரம் பெறுவதற்கு நாம் யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லா ஆலயங்களிலும் ஆடி மாதத்திலே அம்பிகையினுடைய ஆலயங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அது ஊருக்கு நடுவிலே இருந்தாலும் சரி, பல மைல்கள் தாண்டி இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் இந்த அம்மன் கோவிலிலே காப்பு கட்டி திருவிழா நடத்தி அந்த அம்பிகையை வழிபாடு பண்ணுவது என்பது நம்முடைய தொன்று தொட்டு வரக்கூடிய மரபாக இருக்கிறது. காரணம், அம்மாதான் நாம் சொல்வதை உடனடியாக கேட்டுக்கொள்வாள். ஒரு வயதுக்கு பிறகு தந்தையிடத்திலே கூட யாரும் பேசுவது கிடையாது. அம்மா மூலமாகத்தான் நாம் எல்லா செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த அம்மா ஒரு பிறவியிலே இருக்கிறவளே நம்மேல் இவ்வளவு கருணை வைத்திருக்கிறாள் என்று சொன்னால், பிறவிதோறும் பிறவிதோறும் நமக்கு அம்மாவாக வரக்கூடிய அந்த பராசக்தி பல்வேறு இடங்களிலே பல்வேறு பெயர்களிலே காட்சி தருகிறாள். அவளுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது. அத்தனை பெயர்களையும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் என்று சொல்கிறார்கள். 1000 பெயர்கள் இருக்கிறது. அப்படி 1000 பெயர்கள் இருக்கக்கூடிய அந்த சகஸ்ரநாமத்தினுடைய தொடக்கமே என்ன என்று கேட்டால் ஸ்ரீமாத்ரே நமக, அம்மாவுக்கு வணக்கம். அந்த அம்மா என்று சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை இருக்கிறதே, அதை யார் கேட்டாலும் எந்த வயதிலே கேட்டாலும் தன்னுடைய தாயினுடைய நினைவும் தன்னுடைய தாய் குறித்த அந்த அருமையான எண்ணங்களும் நம்மை எப்படும் சுற்றி கொண்டே இருக்கும். அப்படி சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய அந்த அம்மா பிறவிதோறும் நம்மை வளர்க்கிறாள், பிறவிதோறும் நம்மை காப்பாற்றுகிறாள். ஒவ்வொரு பிறவிலும் நமக்கு பராசக்தி அன்னையாக வந்து கொண்டே இருக்கிறாள் என்று சொன்னால் அவளுடைய கருணை இந்த உலகத்திலே கணக்கிட முடியாத அளவிற்கு இருக்கிறது. அப்படி கருணை மிக்கவள் எந்தெந்த பெயரிலே இருக்கிறாள் என்பதை கவியரசர் ரொம்ப அழகாக ஒரு பாடலிலே சொல்லுவார். நான் ஆட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு, கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி நகர் தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு, கோனாட்சி பல்லவர்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு, கொடுங்கோலாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. ஆறென்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும், நிற்கும் பேர் மாறி ஊர் மாறி உருமாறி கருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும் என்று சொல்வார். அப்படி எல்லா தலங்களிலும் பல்வேறு பெயரை அவர் பெற்றிருக்கிறாள். அந்த பெயரிலே நமக்கு அம்மா என்று சொன்னவுடன், அம்பிகை என்று சொன்னவுடன், தாய் என்று சொன்னவுடன், பராசக்தி என்று சொன்னவுடன் நமக்கு தெரிகிற ஒரே தலம் மதுரை. மதுரையிலே அவள் மீனாட்சியாக இருக்கிறாள். மதுரையிலே 64 திருவிளையாடல்களை நடத்தி சிவபெருமான் மிகப்பெரிய சாதனை செய்திருக்கிறார். மதுரையினுடைய மண்ணிலே அவர் நடக்காத இடம் இல்லை. விறகு விற்றிருக்கிறாள், வளையல்களை விற்றிருக்கிறார். அப்படி பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார் சிவபெருமான். ஆனாலும் கூட மதுரைக்கு போகிறீர்களா எங்கே என்று கேட்டால் சிவபெருமான் சோமசுந்தரேஸ்வரர் பெருமான் கோயிலுக்கு போகிறேன் என்று யாரும் சொல்வதே இல்லை. மதுரையா மீனாட்சி கோயிலுக்கு போகிறேன் என்றுதான் சொல்வார்கள். உலகெங்கிலும் பல்வேறு இடங்களிலே இருந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நகரத்தினுடைய அழகு, அந்த நகரத்தினுடைய அமைப்பு, அந்த நகரத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பெரிய மிகப்பெரிய விஷயமே என்ன என்று கேட்டால் மீனாட்சி அம்மன் கோயில் மையப்புள்ளியாக இருக்கிறது. 32 சித்தர்களுடைய ஜீவசமாதி அதற்குள்ளே இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படி பலவிதமான பல்வேறு சிறப்பு வாய்ந்த அந்த மீனாட்சி அம்மனை பற்றி எல்லோரும் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. தேவி மரகதச் சிலையாக இருக்கிறாள். மலையத்துவஜ பாண்டியனுக்கு மகளாக பிறந்தாள். மகளாக பிறந்த தேவி மதுரையிலே அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறாள். இப்பொழுதும் கூட சோமசுந்தரேஸ்வர பெருமானுக்கும் மீனாட்சிக்குமாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த செங்கோலை கொடுக்கக்கூடிய, அந்த ஆட்சியை நிர்வகிக்கக்கூடிய செங்கோல் பட்டம் கொடுக்கக்கூடிய விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி மீனாட்சியாக இருக்கிறாள். அக்ஷம் என்று சொன்னால் கண், மீன் போன்ற கண்களை உடையவர்கள். மீனுக்கு இருக்கக்கூடிய கண்ணுக்கு என்ன பெரிய விசேஷம் என்று கேட்டால், நம்மை போல மீன்களுக்கு இமைகள் கிடையாது. நம்மை போல ஒரு பக்கம் மட்டுமே அல்லது குறிப்பிட்ட தூரம் மட்டுமே பார்க்க முடியும் என்கின்ற ஒரு தனிப்பட்ட தடை ஏதும் கிடையாது. மீன்கள் என்ன செய்யுமாம், தன்னுடைய இரண்டு கண்களையும் இரண்டு முழுமையாக பார்க்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் 360 டிகிரி, இந்த பக்கம் 180, இந்த பக்கம் 180 முழுமையாக பார்க்குமாம். தண்ணீரிலே மீன்கள் முட்டையிடும். முட்டையிட்ட பிறகு மீன்கள் என்ன செய்யும், அந்த முட்டைகளை தன் கண்ணினாலே நோக்கும். அது பார்க்கிற பார்வையிலேயே முட்டைகள் குஞ்சு பொரிந்து வெளியே வந்துவிடும். அந்த பார்வைக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. அப்படி மீன் போன்ற கண்களை அவள் பார்ப்பதினாலேயே இந்த உலகத்திலே எல்லா விதமான நன்மைகளையும் அள்ளி தரக்கூடியவளாக ஒரு தேவி இருக்கிறாள் என்று சொன்னால் மீனாட்சி என்பதனாலே அவளுக்கு மீனலோச்சனி என்றும் மீனாட்சி என்றும் தமிழிலே அங்கையர்கண்ணி என்றும் மிக அழகாக பல பெயர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தகைய மிக சிறப்பு வாய்ந்த அந்த மீனாட்சியினுடைய பார்வை நம்மேல் படாதா என்று எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். மிக அழகாக கவிஞர் வாலி பாடுவார். வைகை நதி கரையில் ஒரு தெய்வ சந்நிதானம், கை வணங்கி உய்பவர்க்கு காத்திருக்கும் புவனம், மொய் குழலும் மைவிழியும் மொய்த்திருக்கும் வதனம், புன்னகைக்கும் அன்னை மீனாட்சி பதம் சரணம். பாண்டியனின் செல்வி அவள் வேண்டும் வரம் தருவாள், ஆண்டவனின் தேவி அவள் அழைத்தவுடன் வருவாள், தீண்ட வரும் தீவினைகள் தீர்த்து நலம் புரிவாள், திருவடியில் தொழுபவர்க்கு இருவிழியில் தெரிவாள் என்று சொல்வார்கள். அப்படி யார் திருவடியை தொழுகிறார்களோ அவர்களுக்கு நேரடியாக காட்சி தந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அதிசயங்களை இன்றுமாக அந்த madurai meenakshi amman கோயிலானது சந்தித்து கொண்டே இருக்கிறது. யார் நம்பிக்கையோடு செல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிசயத்தை அவள் ஒரு பார்வையினாலே வழங்குகிறாள். அத்தகைய அந்த ஆலயத்திலே அவளுக்கு உணவு தயாரித்து கொடுக்கக்கூடிய பணியிலே ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ஸ்ரீனிவாசன். அவர் எப்பொழுதும் விதவிதமாக அந்த பிரசாதங்களை தயாரித்து கொடுப்பார். அன்றைய தினம் மன்னர் வரப்போகிறார், அவருக்காக சிறப்பான அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த அபிஷேகத்திற்கு மிகப்பெரிய பட்டியலிட்டு இந்த பிரசாதங்களை எல்லாம் தயார் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அதை தயார் செய்வதற்கு முன்னாலே அவர் சற்று களைப்பாக இருந்தார். அவர் மீனாட்சியை வழிபாடு செய்து, அம்மா நான் கொஞ்சம் களைப்பாக இருக்கிறேன், கொஞ்சம் தூங்கி விடுகிறேன், நீ எழுப்பி விட்டு விடு, நான் உனக்கு எல்லா பிரசாதத்தையும் சரி செய்து கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அசந்து தூங்கிவிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தால் யாரோ கதவை தட்டுவது போல ஒரு சப்தம் கேட்கிறது. எழுந்து பார்த்தால் மிகப்பெரிய அளவிலே அந்த பிரம்மாண்டமான ராஜா வந்திருக்கக்கூடிய அத்தனை செய்திகளும் தெரிகிறது. அவர் பதறி போய்விட்டார். ஆஹா, ஏமாந்து போய்விட்டோமே, மகாராஜா வந்து விட்டாரே, பிரசாதத்தை கேட்டால் என்ன செய்வது என்று வழியே கதவை திறக்கிறார். இந்த மற்றவர்களெல்லாம் உள்ளே போய் பார்க்கிறார்கள். பிரசாதங்கள் தயார் செய்து அங்கே சிறப்பாக இருக்கிறது. இது எப்படி என்று தெரியவில்லையே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறார்கள். கோயிலுக்கு போனார்கள், உள்ளே போனார்கள், அபிஷேகம் நடந்தது, பிரசாதத்தை கொடுத்து அலங்காரம் செய்து தீபாராதனை பார்க்க போகிறார்கள். அங்கே அம்பிகையினுடைய மாணிக்க மூக்குத்தி அதை காணவில்லை. அர்ச்சகர் பதறி போய், அம்மா என்ன செய்வது, மகாராஜா கேட்டால் என்ன சொல்வது என்று கேட்டவுடனே அம்பிகை சொன்னாள் அசரீரியாக, என்னுடைய பக்தன் தூங்கி விட்டான், அதற்காக நான் மடப்பள்ளியிலே போய் பிரசாதங்களை தயார் செய்தேன். வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக வடப்பள்ளியிலே அந்த வெளிச்சத்திற்காக மாணிக்க மூக்குத்தியை வைத்திருக்கிறேன், எடுத்து வா என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் அவருடைய மிகப்பெரிய தன்மை தெரிந்தது. அவர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார், அவர் அருள் செய்யப்பட்டிருக்கிறார், அவருக்கு அருள் பரிபூரணமாக இருந்திருக்கிறது என்பதை மன்னர் உட்பட எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். இது ஒரு சம்பவம். இதுபோல கோடிக்கணக்கான சம்பவம் மீனாட்சியினுடைய சன்னிதானத்திலே நடந்து கொண்டே இருக்கின்றன. நாமும் மதுரைக்கு செல்வோம், அம்பிகையை வழிபாடு செய்வோம். நம்முடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மங்களமும் மகிழ்ச்சியும் இன்பமும் இனிமையும் எந்நாளும் பல்கி பெருகட்டும். ஆடி மாதம் அன்னை மாதம். நன்றி, வணக்கம்.